இந்த சூரியனை பார்த்தா இந்த குயில்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷங்க. அழகாக கத்த ஆரம்பிச்சிடும். அவ்வளோ ஒரு அலாதியான ஒரு சந்தோஷம் இந்த குயில்களுக்கு. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னதாகவே அந்த குயில்களுக்கு தெரிஞ்சிருங்க. நம்ம எல்லாம் சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக உதிக்கும் போது தான் அந்த சூரியனை பார்த்து நம்ம ரசிப்போம், கையெடுத்து கும்பிடுவோம், சூரிய நமஸ்காரம் பண்ணுவோம். இப்படி சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக உதிக்கும் போது தான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த குயில்களுக்கு வந்து சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே இன்னைக்கு சூரியன் உதிக்க போகிறாரு, இந்த கணத்தில் உதிக்க போகிறாருன்னு அவங்களுக்கு ஒரு சிம்டம்ஸ் கரெக்டாக தெரிஞ்சிடுங்க. இந்த குயில்களுக்கு அழகாகவும் கத்த ஆரம்பிச்சிடும். அழகாக கூவும், குக்கு கூ குக்கு கூன்னு அழகாக கூவிட்டுருக்கும். ஏன்னா ஒரு அலாதியான சந்தோஷம், பொழுது விடிய போகுது, சூரியன் வரப்போகிறாரு, ரொம்ப பிரகாசமாக வெளிச்சம் வரப்போகுதுன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த குயில்கள். ஒன்னோடு ஒன்று ஒன்னோடு ஒன்றுன்னு எல்லாமே கத்த ஆரம்பிச்சிடும். அது மாதிரி தாங்க நம்மளும் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக வந்து இன்னைக்கு அரோகரா அரோகரா முருகனுக்கு அரோகரான்னு கத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா முருகர் தந்தை நம்ம வாழ்க்கையில் வந்துட்டாருன்னா நமக்கு ஒரு பிரகாசமான வாழ்க்கை கிடைச்சிரும். ரொம்ப ரொம்ப வெளிச்சமாயிடும் நம்ம வாழ்க்கை. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், முருகர் தந்தை வந்து நம்மக்கிட்டே இருக்கார், நம்ம அவரை வணங்கிட்டு இருக்கோம். அவர் நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடத்த போகிறாரு, நிறைய விஷயங்களை கொடுக்க போகிறாரு, நம்மளை முன்னேற்ற போகிறாரு, நம்மளை ஒரு முன்னேற்ற பாதையில் கொண்டு போக போகிறாரு. நம்ம நினச்சது எல்லாமே அவர் கொடுக்க போகிறாரு. நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே அவர் பண்ணி கொடுக்க போகிறாரு நமக்கு. அப்போ நமக்கு அந்த குயில்கள் மாதிரி தான் நம்மளும் இன்னைக்கு கத்திக்கிட்டு இருக்கோம். சூரியனை பார்த்த குயில்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ அதை விட அதிகமான சந்தோஷம் நம்ம முருகர் தந்தையை பார்த்தா நமக்கு வரும். ஏன்னா நமக்கு அவரோட வெளிச்சம், நம்மளோட வெளிச்சமே முருகர் தந்தைன்னு நம்ம நம்புகிறோம். அப்போது நம்மளோட நம்பிக்கை என்றைக்குமே வீண் போகாதுங்க. நமக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமா முருகர் தந்தை இருப்பார். நம்ம நினைக்கக்கூடிய அளவுக்கு அதை விட அதிகமாகவே முருகர் தந்தை நமக்கு வெளிச்சமாக இருப்பார். அவரோட வெளிச்சம் சூரியன் ஒரு சூரியன் இல்லைங்க, பல கோடி சூரியன் ஒன்றா உதிச்சா எவ்வளோ வெளிச்சமாக இருக்குமோ அதை விட வெளிச்சமாக இருக்குங்க நம்ம வாழ்க்கை. முருகர் தந்தை நம்ம வாழ்க்கையில் வந்துட்டாருன்னா. அதனால் நம்ம முருகர் தந்தையே வந்து நம்ம வாழ்க்கையோடு ஒட்டி வச்சுப்போம். எப்போவுமே நம்ம எந்த ஒரு செயல்கள் நம்ம செஞ்சாலும் முருகான்னு நம்ம சொல்லி செய்வோம், முருகான்னு நினச்சி நம்ம செய்வோம். அப்போது அந்த செயல்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமான செயலாக இருக்கும். நமக்கு ஒரு பயன் கொடுக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். நம்மளை உயர்த்தக்கூடிய ஒரு செயலாகவும் அது இருக்குங்க. நம்மளை எண்ணமும் ரொம்ப உயர்வாக இருக்கும். முருகனை நம்ம நினைக்க நினைக்க நம்ம உள்ளம் வந்து தூய்மை அடையும், நம்ம எண்ணம் வந்து உயர்வாக இருக்கும் அவங்க.